உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ 12 ராசி லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதலாவதாக நம்மளுடைய மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் இந்த வருடம்?
இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் பாவத்துல சனி சஞ்சரிக்கிறார் நம்ம பேசணும். அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல சனி இருக்கிறது யோகம் தான் அவங்களுக்கு. சனி எப்பவுமே லக்னத்துப்படி பார்க்கும்போது 3, 6, 11, 12 சனி இருந்தா யோகக்காரகரா வேலை செய்வார், பரவாயில்ல. அடுத்தது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 12ஆம் பாவத்தில் ராகு. அப்ப மேஷராசியில் இருக்கக்கூடிய வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுல வந்து திருமணம் செய்யணும், வெளிநாட்டுல வந்து ஒரு படிக்கிறதுக்காக போகணுங்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கோல்டன் சான்ஸ். இது அடிப்படையிலே மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக தான் வருது. பிக்சர் பர்ஃபெக்டா அவங்களுக்கு வந்து 6ல கேது, 12ல ராகு, 11ல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஓரளவிற்கு கடன் சுமை அகலும், ஓரளவிற்கு ஒரு லிக்விடிட்டின்னு சொல்லக்கூடிய கேஷ் ரொட்டேஷன் வந்து ஏற்படும். இதெல்லாம் அவர்களுக்கு வரக்கூடிய பலன்களாக நம்ம பார்க்கணும்.
சரி சார், இப்போ வந்து இந்த மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்ப 12th எழுதிருப்பாங்க, காலேஜ் ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணுவாங்க, நீட் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிருப்பாங்க. ஸோ கல்வித்துறையில எந்த மாதிரி இருக்கும் குழந்தைகளுக்கு?
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப உதாரணம் நம்ம சொல்றதுதான். இப்ப நம்ம நல்லா எக்ஸாமுக்கு நம்ம நல்லா படிச்சிருப்போம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். உள்ள போனால் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. கொஸ்டின் பேப்பர் வாங்கின உடனே எல்லா கொஸ்டின் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு பதட்டம் வரும். அந்த பதட்டம் அடைஞ்சிடக்கூடாது. ஏன்னா சனி பார்வை இருக்கு. மேஷ ராசிக்கு சனி பார்வை இருக்கிறதுனால சில நேரங்கள்ல அந்த கவன தடுமாற்றம் வரலாம். இன்னொன்னு, மேஷராசியில பிறந்த மாணவர்கள் வந்து தைரியமா பயப்படாம எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். இந்த ரெட்டை மனநிலையே வேண்டாம். நடக்குமா நடக்காதா, செய்யலாமா வேண்டாமா, துணிஞ்சவனுக்கு துணிவே துணை. ஸோ 100% மாணவர்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கண்டிப்பா இந்த வருஷத்துல மேஷராசியில பிறந்தவங்களால நிச்சயமா செய்ய முடியும்.
வெளிநாடு ட்ரை பண்றவங்களுக்கும் நிச்சயமா அதற்கான ஒரு சுபமான ஒரு விஷயம் நடக்க பாருங்க.
வெளியூர் வெளிநாடு கண்டிப்பா கிடைக்கும்.
வெளியூர் வெளிநாடு ரெண்டு பேரும். சரி, அருமையா சொன்னீங்க. அடுத்ததாக நம்மளுடைய மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு தொழில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? சொந்த தொழில் செய்யறவங்க, வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு அவருடைய வேலை விஷயம் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கா பாருங்க, இவாளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டு இருக்கும். நிறைய பேருக்கு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி நீதித்துறையில பலருக்கு வேலை கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளும் இந்த ஆண்டு இருக்கு. பேங்கிங் செக்டார்ல வேலை எதிர்பார்க்கிற வாழ்க்கை மேஷராசிக்கார இப்ப தயாராகலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம், அவளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்க போறது. கம்யூனிகேஷன் செக்டார்ல இருக்கிறவாளுக்கு மட்டும் அவ என்ன வேலையில் இருக்காளோ அந்த வேலையிலேருந்து அடுத்த வேலை மாறுறதுக்கு அவ தயாராகிக்கணும். இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பல பேருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த வருஷம்.
IT sector.
IT sector அவளுக்கு வேலை மாற்றம் பண்றதுக்கு அவ தயாராகிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு. கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, கார் டிரைவர்கள் இருக்காங்க, கட்டிட தொழிலாளிகள் இருக்காங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சனியுடைய பார்வை, செவ்வாயோடு இணைஞ்ச சனியுடைய பார்வை என்னைக்கு மேஷத்தை அப்படி டச் பண்றதோ அந்த பார்வை, அப்போ இவர்களுக்கு வந்து ஒரு போராட்டம் தெரிகிறது அவளுடைய சம்பாதிப்புல. அப்போ அவர்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, சனி பாக்குதே, அது சும்மா விடுமா, அது வேலையை காட்டும்ல. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைரவர் வழிபாட்டை இவர்கள் செய்யும் போது, கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க செய்யும் போது அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு பொருளாதார மேம்பாடு ஏற்படுவதற்கு உதவியா இருக்கும்.
அடுத்ததாக சார், பெண்கள், ஒரு வீட்டுடைய பெண்களும் சரி நாட்டுடைய பெண்களும் சரி சந்தோஷமா இருந்தாங்கன்னா எல்லாமே சுபிட்சமா இருக்கும்பாங்க. சோ இந்த வருடம் பெண்களுக்கு மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கு போகுது?
முதல் 6 மாதம் கொஞ்சம் உங்க கணவனை அணத்தாதீங்க. ஏன்னா கடைசி 6 மாதம் உங்களுக்கு நகைகள் வாங்குறது, வீடு வாங்குறது. சார் வீடு வாங்கலாமா சார்? வாங்கலாம். நகை வாங்கலாமா சார்? வாங்கலாம். பட்டுப்புடவை வாங்கலாமா சார்? வாங்கலாம். கையில பணம் இருக்கா சார்? இல்லை. எப்படி வாங்கலாம்? கடன் போட்டு வாங்கலாம். உங்களுக்கு
சுபக்கடனா அதை மாத்திக்கலாம்.
குட்வில் இருந்தாதான் கடனே கிடைக்கும். எல்லாம் தேய்ச்சிடலாம், கிரெடிட் கார்டில் தேய்ச்சிட்டு வந்துடலாம். அப்ப வருஷ கடைசியில நீங்க அதை அடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க அடைக்கணும் அப்படின்னும் போது குரு பார்வை குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார், அது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா இதுல முக்கியமான பாயிண்ட் ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் பார்க்கணும். எந்த பார்வை எங்க பார்க்கிறாரு அப்படி பார்க்கணும். குரு பார்க்கும்போது 6ஆம் வீட்டை பார்க்கிறார், ருணரோக ஸ்தானத்தை பார்க்கும்போது கடனையும் ஏற்படுத்துவார். அந்த கடனை கொடுக்கறதுக்கு பலத்தையும் தருவார். ஏற்கனவே உள்ள கடனும் அதுல சேர்ந்து போயிடும். ஏற்கனவே ஒரு 50 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன் பேங்க்லன்னா இதையும் சேர்த்து 1 கோடி ரூபாய் ரவுண்டா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணிடுவான். ஆக மொத்தம் கடன் வந்துருமே ஒழிய அந்த கடன் சுப செலவுல போயிடும். இந்த வருடம் உங்களுக்கு போகும்போது, குரோதி வருஷம் போகும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அசட் இருக்கும். அதுதான் நீங்க கண்ட லாபம். மொத்தத்துல இந்த ஆண்டு கவனமாக இருந்தால் சுப ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.